என்ன சொல்லுகிறார் அந்த நல்ல வீரையிலே ஐயாவே செட்டியாரே அரியதொரு வார்த்தையேதான் அடைத்தான் பாரும் ஐயா யாரு என்று தெரிகிறதா? இன்று மந்தா பெண்கொடியா, இன்று மந்தா பெண்கொடியா, லட்சுமியா வடிவெடுத்தா. இன்று மந்தா பெண்கொடியா, இன்று மந்தா பெண்கொடியா, லட்சுமியா வடிவெடுத்தா. ஐயா செட்டியாரே, என்ன நல்ல பாரும், யாருன்னு தெரியுதா?
என்ன யாரு? எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன்.
ஞாபகம் எப்படி இருக்கும்? அப்படியா?
ஆமா.
ஐயா செட்டியாரே, நான் யார் தெரியுமா?
யாரு?
உங்களுடைய மனைவி.
ஏய், நான் கல்யாணமே ஆகலைங்க.
கல்யாணமே ஆகலையா?
கல்யாணமாக கன்னிப்பைங்கிறது மனைவியா?
சரி, மனைவி தானே, உங்க மனைவின்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா ஆமா.
அப்புறம் நான் என்ன சொல்ல முடியும்?
என் பொண்டாட்டியா நீ கிடையாது.
கிடையாது.
நீ யாருடைய பொண்டாட்டியோ? ஆமா ஆமா.
ஆஹா, என் அம்மா பெண்ணே, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகவில்லை.
நான் கல்யாணமே ஆகல, கஞ்சி கல்யாண பையன்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா ஆமா.
ஐயா, நான் உங்கள் மனைவி தெரிகின்றதா தெரியவில்லையா?
நீ என் மனைவியே கிடையாது.
கிடையாது.
பேயோ பிசாசோ தெரியல.
பேயோ பிசாசோ தெரியலையே.
ஆமா.
ஐயா, அப்படிலாம் பேசாதீங்க அத்தான்.
அத்தானா?
அத்தான் அத்தான்.
அத்தானா? என்னை அத்து விடாத.
ஆஹா, அத்தா, நீங்க இப்படி பேசலாமா அத்தா?
ஆமா. என்ன அத்தா? அத்தா. ஆமாம்மா.
நம்மளுக்கு கல்யாணம் முடிந்த அருமை என்ன, பெருமை என்ன?
பெருமை என்ன?
வியாபாரம் பார்க்க முடியும், என்னைய வீட்டுல விட்டுட்டு வந்துட்டீங்களே அத்தா.
ஏய்,
உங்களை நம்பிதான் உங்க கூட வந்திருக்கேன்.
பொய் சொல்லாத. கல்யாணம் ஆகலைங்க.
சரி, ஆயிட்டுங்க.
ஆமா, அதுக்குள்ள கல்யாணம் ஆயிட்டுங்க. ஆமா.
இவருக்கு பார்த்தார் செட்டியாரானவர், என்னன்னு தெரியலையே.
ஏம்மா ஏம்மா, உண்மையை ஒரு விஷயம் கேட்க.
சொல்லு.
நான் ஆளை பார்த்தா நல்லா தான் இருக்கேன்.
சரி.
லேசா மண்டகின்ற கொஞ்சம்.
ஏ அத்தான், அத்தான், அப்படிலாம் சொல்லாதீங்கள் அத்தான், நான் உங்களை மனைவி.
அத்தானா? நான் கிடையாது.
என்ன தாலியை பாருங்கள்.
ஜனங்களை பாத்துக்குங்க, உங்களை பாத்துக்க ஆளா மாட்டேன்.
சரி சரி, உடனே வாருங்கள்.
ஆமா ஆமா
பார்த்தார் மத்தியானம் மதியம் போல ஒரு கன்னி பையன்கிட்ட வந்து நான் தான் உங்க பொண்டாட்டி உங்க மனைவின்னு சொன்னா எப்படி இருக்கும் அத்துவான கானகத்துல?
ஆமா ஆமா. இப்ப உள்ளவங்க கூட்டி போயிடுவான்.
அது உண்மைதான். சரி, நீ தான் என் பொண்டாட்டியில கொண்டு போயிருவா.
ஆமா ஆமா ஆமா.
இங்க செட்டியா இருக்கு. ஆஹா, என்னன்னு தெரியலையப்பா, ஆறு அவசரம் ஆகுது.
உசுரா உசுரா ஆகுது.
இந்த இடத்துல வந்து நம்மை அழைக்கின்றாளே யார் என்று தெரியவில்லையே.
ஆமா ஆமாம்மா.
இனிமேல் நாமல் இந்த இடம் இருக்கக்கூடாது என்று பதறி அடித்துக் கொண்டு செட்டியாரானவர் வளையல் பெட்டியை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறார் அப்பா.
இருக்கக்கூடாது. ஆமாம்மா. எடுத்து கொண்டு. ஆமாம்மா.
எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கம்மா வருகின்றாய்?
ஏற்றதோறு செட்டியாரோ எந்த ஏடாவாரையா
தகதேம் தேம் தத்தேம் தத்தேம் தாம்.
எங்கள் வராரே செட்டியார்.
யாரோ
தகதேம் தேம் தத்தேம் தத்தேம்
நல்லோரு ரதியிலே என்ன நடக்குதானா?
தகதேம் தேம் தத்தேம் தத்தேம்
யாரோ
ஆ செட்டே யாரா
செட்டியாரோ செட்டே பரதாடித்து ஓடே வாராரே
ஆ செட்டே யாரா எட்டாரே செட்டே யாரா
செட்டே செட்டே யாரோ மரதாடித்து ஓடே வாராரே.
ஓடே வாரா.
அப்படி ஓட்டமும் பெரும் நடையுமாக உயிருக்கு பயந்து ஓடோடி வருகின்றார்.
ஆமா.
இங்கே அம்மையான நீலியானவர் பார்த்தார்.
ஆ பார்த்து.
அடே அப்பா செட்டியாரே, நீ முதல்ல செல்லப்பா, நான் பின்னால் வருகின்றேன் என்று அப்படி எண்ணிக்கொண்டு தேவியானவர் என்ன செய்து வருகின்றார்.
ஆ என்ன? ஆமா. ஆ சரி. ஆமாமா. ஆ என்னம்மா செய்கின்றார்?
ஆஹா, இந்த செட்டியாரை இனிமேல் இல்லாமல் விடக்கூடாது என்று அப்படி மனதில் எண்ணுகின்ற நேரம் அம்மையானவள் வருவதற்கு முன்னதாக இவ எந்த ஊருக்கு அப்பம் போகக்கூடாதுன்னு சொன்னாரோ, ஆமா வருகின்றார்.
ஆமா. ஆ வீரா. ஆமாம்மா. அதே ஊர்ல பற்றி விட்டுட்டேன். ஆமா. ஆ சரி.
ஐயா, அங்க இருக்கக்கூடியவங்க தான் என்னை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும்.
ஏ 14பா 14.
ஆஹா அப்பா, அங்க நாள் அழகா எல்லாரும் இருக்காங்க.
ஆமா. ஆமா. ஆ சரி.
அப்படி இருக்கின்ற நேரம் அதாவது வாருங்கள் பஞ்சாயத்து என்பது ஒன்று இருக்கும் அல்லவா?
ஆ வீரா.
அந்த வாசல்ல வந்து இவர் அங்க சத்தம் போடுகின்றார்.
ஆமா. ஆ வந்து. ஆமா.
யாராவது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று சொல்ல ஊர் தலைவர் என்று இருக்கின்றார்.
இப்ப இங்க வா. ஆமா.
அவர் வருகின்றார்.
ஆ வந்து.
எப்பா நீ யாரப்பா, எந்த ஊரு?
ஆ எந்த ஊரு? ஆமா.
அது ஐயா, நான் பாருங்கள் என் ஊரை செல்வதற்கு முன்னதாக இது எந்த ஊரா?
ஆ என்ன? ஆமா.
இதுதான் பழையநல்லூர் ஊரப்பா.
பழையநல்லூரா?
ஆமா ஆமா.
இங்கேதான் திருவிழா நடக்குன்னு கேள்விப்பட்டேனே.
திருவிழா நடக்கா?
ஆமா.
யாரப்பா உன்னிடத்திலே சொன்னது?
ஐயா நாலு பொம்பளையாளு.
சரி.
ஆமா சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆஹா, அப்படிலாம் கிடையாது.
நீ கனவுல கண்டியப்பா.
எங்கள் பெண்கள் ஊரை விட்டுலாம் வெளியே வர மாட்டார்கள். இந்த ஊர்ல திருவிழாவா?
ஆமா.
அதெல்லாம் முடிந்து விட்டதப்பா.
ஆமா. ஆமா.
இனிமேல் திருவிழா என்பதே இல்லை.
ஆ கிடையாது.
பார்க்கணும், அடுத்த வருஷம் தான் பார்க்கலாம்.
வேணா அடுத்த வருஷம் நான் வேணா சொல்லி அனுப்புறேன்.
ஆ சரி அப்பா ஐயா, நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா. ஆ இல்ல. ஆமா.
நாங்கள் உன்னை காப்பாற்ற வேண்டுமா?
ஆமா ஐயா சாமி, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
செட்டி, என்ன செட்டியாரு, என்ன என்ன விவரம்?
ஆ என்ன ஒரு பெண்ணு ஆ என் பொண்டாட்டிங்க.
ஆ சரி.
எனக்கு என்ன கல்யாணமே ஆகல.
ஆகலையா?
நான் கல்யாணம் ஆகாத கன்னி பையன்.
சரி.
இங்க பாருங்க, என்னை பின்தொடர்ந்து வாரா.
என்ன வாராளா?
ஆமா.
எங்க வாரான்னு பாப்போம். எங்க காங்கல வாரா பாருங்க அப்படி என்று சொல்லுகின்ற நேரம் என் தாயானவள் என்ன செய்கின்றா?
அந்த இருக்க வார பாருங்க. ஆமா. ஆ வீரா. ஆ என்னம்மா?
ஏற்றதொரு பெண் கொடியா கள்ளி மூட செடியாரையோ பட்ட கள்ளி பால் கள்ளியோ சாட்சி வச்ச பின்னளவா கள்ளி மூட்டை புடுங்கினாரே அழகான குழந்தையாக பெண் குழந்தை ஒரு பிடி குழந்தை நல்லா கையுமாக, குழந்தை நல்லா கையுமாக மலையநல்லூர் வாராளையா.
கையுமாக, குழந்தை நல்லா கையுமாக,
குழந்தை நல்லா கையுமாக மலையநல்லூர் வாராளையா.
நல்லூர் வாராரையா. ஏ ஆ.
எந்த கல்.